சித்திரை தீர்த்தம் வருமே. ஒரு நாளாவது சித்திரை தீர்த்தம் வரணுங்க பார்க்குறதுக்கு. நான் பார்த்ததே இல்லை. கோவிலுக்கு வந்திருக்கேன், ஆனால் சித்திரை தீர்த்தம் பார்த்ததில்ல. ஒரு நாள் வரணும். எங்கள் தலைவரே நவீன்குமார் நந்தகுமார் ப்ரோ இருக்கீங்களா? ஐயோ நந்தகுமார் ப்ரோ இருந்தாங்கன்னா திட்ட போகிறாங்க, பேரை கூட மறந்துட்டியான்னு. நந்தகுமார் ப்ரோ இருக்கீங்களா? என்ன ஒரு சைலண்டு சைலண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த திட்டலாம் பார்க்கணும்னு நினைப்பேன் ப்ரோ, போகவே முடியாது. இங்கே இருப்பேனா? எடுத்தேறி ஊருக்கு போக முடியாது. நந்தா அண்ணா அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த இதெல்லாம் போடுவாங்க, அது என்னது எக்ஸிபிஷன்லாம் போடுவாங்க. எஸ் மாதவ் அப்படிங்கிறாங்க. நல்லாயிருக்கும் செண்பகவல்லியம்மன் கோவிலில். அக்கா சாத்தூரில் தான்க்கா இருந்தேன், இப்போ தான் ஆறு ஏழு வருஷமாக கோவில்பட்டில் இருக்கேன். அப்படியா? சாத்தூர் தான் நானும், சரிங்களா? என்னுடைய சொந்த ஊர். போயிட்டீங்கன்னு நினச்சேன்க்கா. இப்போ நான் இருக்கிறது ஈரோட்டில் இருக்கிறேன், சரிங்களா? ஊருக்கு அப்பப்போ லீவ் அப்போ வருவோம். படந்தா ஸ்கூலில் தான் படிச்சிங்களா? Okay okay. நான் அங்கே படிக்கலை, எஸ்கேஜன் எத்தல் ஹர்வியில் படித்தேன். தெரியும்ல, ஃபேமஸ் ஸ்கூல் தெரியும்ல, ப்ரைவேட் ஸ்கூல், அங்கே தான் படித்தேன். எத்தல் ஹர்வி ஸ்கூல் தெரியுமா இளங்கோ ப்ரோ? அங்கே தான் நான் படித்தேன். எத்தல் ஹர்வி ஸ்கூல் தெரியாத யாருமே இருக்க முடியாது. பிள்ளையார் கோவில் தெருவில் டெய்லர் வேலை பார்த்தேன். அப்படியா? Okay okay bro, okay. இன்னைக்கு பூசணிக்காய் சாம்பார் அக்கா அண்டு கோகனட் சட்னி தோசை அக்கா. சூப்பர் மாதவ் ப்ரோ. எனக்கு பூசணிக்காவே சுத்தமாக பிடிக்காது மாதவ் ப்ரோ. ஆனால் சாப்பிடுவேன். சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே வாமிட் வந்துடும். அது என்னமே தெரியல. சின்ன வயசுலேருந்தே அந்த காய் எனக்கு சேர மாட்டுக்கு. என்னன்னே எனக்கும் தெரியலை. எப்போ சாப்பிட்டாலும் எனக்கு செட்டே ஆகாது. என்னன்னு தெரியல. கலை மைண்டு வைஸ் ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. கண்டிப்பாக நந்தகுமார் ப்ரோ. அவங்க சொல்லும் போதெல்லாம் என் ஊர் அப்படியே கண்ணுக்குள்ளே அந்த தெருவெல்லாம் வந்துட்டு போகுது. என் ஸ்கூல் வருது, பிள்ளையார் கோவில் தெரு வருது, இந்த அவங்க சொல்கிற எல்லா இடமும் ஞாபகம் வருது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது ஒரு காலம் முடிஞ்சு போச்சு போங்க. நினச்சாப்புல என்ன செய்ய போகிறோம்.
ட்ரெண்டிங் இளங்கோ ப்ரோ, எங்கள் சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஊர்க்காரங்களா வேற ஆயிட்டீங்க. அந்த அலர்ஜி நான் எப்பவும் சேராதுக்கா. அப்படியா மாதவ் ப்ரோ? அதனால தான் சேராமல் இருக்குதோ? அட கடவுளே, இதுதான் காரணமா? நான் கூட என்னன்னே தெரியாமல் இருந்தேன். எப்பயுமே மாதவ் ப்ரோ, எனக்கும் நானும் எத்தனையோ தடவை சரி கொஞ்ச நாள் அப்படி இருக்கும் சரியாயிடும்னு நினச்சேன். எப்போ சாப்பிட்டாலும் சேர மாட்டேங்குது. என்ன மாதவ் டெய்லி ஹாய் மட்டும்தான் சொல்லுவியா? தான் ஆனந்தியா நீங்கள் அப்படிங்கிறாங்க. தெரியும்க்கா. ஓகே இளங்கோ ப்ரோ. எனக்கு மில்க்கு சுத்தமாக குடிக்க முடியாதுக்கா. மில்காக குடிக்க முடியாது. என்னால் காஃபி டீனா எனக்கு குடிக்க பிடிக்கும். பூஜா ஜவுளிக்கடையில் ஏற்ற மாதிரி தான் டெய்லர் கடையா? சரி சரி. அது அது என்னது, அதில் ஹேமா ட்ரேடர்ஸில் இருக்கும் முன்னாடி, அதுக்கு பக்கத்துலையா? ஹேமா இருக்குல்ல, அதுதானே இருந்துச்சு முன்னாடி. குழந்தைங்களுக்கு ஹேமா ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சுல்ல பூஜாக்கு முன்னாடி. அது பக்கத்தில் மகாலட்சுமியா? மகாலட்சுமி ஏதோ ஒரு கடை இருக்குமே, நகை கடை இருக்கும். அது வரைக்கும் ஞாபகம் இருக்குது. நான் டென்த்து வரைக்கும் தாங்க இருந்தேன். எல்லாம் ஹாஸ்டல் லைஃபு. ஸோ எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. கலை உன்னோட தெரிமையை காட்டு. திறமையை காட்டா? என்ன திறமைய நந்தகுமார் ப்ரோ? எனக்கு மில்க் ப்ராஜெக்டே குடிக்க முடியாதுக்கா. ஓ அப்படியா? Okay okay Madhav bro. என்னது நந்தகுமார் ப்ரோ? ஓ அதோ சொல்கிறீங்களா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு நந்தகுமார் ப்ரோ.